ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போய்கிட்டு இருக்குதா சொல்லலாம். நம்ம ரேவதியை காப்பாத்தி கார்த்தி ரூமுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ரேவதி ரொம்பவே பதட்டமா இருக்காங்க. இதெல்லாம் யாரு பண்ணா, எதுக்காக பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட கேட்க, அதுக்கு கார்த்திக் சொல்றாங்க, இப்போதைக்கு உனக்கு எந்த விஷயமும் தெரிய வேணாம், நீ ரிலாக்ஸா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து போயிடுறாங்க. இங்க பாரு ரேவதி, நான் இல்லாம நீ இந்த ரூமை விட்டு எங்கேயுமே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம ரேவதிக்கு மண்டையே வெடிச்சிருது. எதுக்காக நம்மள கடத்தணும், ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க, ஒருவேளை இவனே நம்மள கடத்திட்டு டிராமா பண்றானா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திய சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ரேவதி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ரூம் ரூமை விட்டு வெளியில வராங்க. வெளியில வந்ததுமே ரேவதிக்கு ஒரு கால் வருது. அந்த கால் வேற யாரோட காலும் கிடையாது, இந்த மாயா தான். மாயா வந்து ரேவதி எங்க இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவளை நம்ம ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ரேவதிக்கு கால் பண்றாங்க. ரேவதியும் மாயா கிட்ட பேசுறாங்க. சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு மாயா சொல்றாங்க, ரேவதி நீ எங்க இருக்க, இப்ப எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ரேவதி சொல்றாங்க, நான் இப்ப ஊர்ல தான்க்கா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க, மகேஷ் கிடைச்சானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நானும் ஊர்ல தான் ரேவதி இருக்கேன், நான் மகேஷை தேடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்ட ரொம்பவே அப்படியே ஒண்ணுமே தெரியாத பிள்ளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாயா சொல்றாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, சீக்கிரம் மகேஷ் கிடைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அந்த சைடு பார்த்தா நம்ம மாயா ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்னது இது, மாயா அக்கா மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி பின்னாடியே போய் பாக்குறாங்க. மாயா வந்து ஒரு ஆட்டோ புடிச்சு போறாங்க. ரேவதியும் எதுக்காக இவங்க இங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க, நம்ம கிட்ட ஊர்ல இருக்காங்கன்னு எதுக்கு போய் சொல்லணும், சரி நம்ம இவங்களை ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரேவதி வந்து ஆட்டோல அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அங்க போனா மாயா வந்து ஒரு குடோன்ல போயிட்டு அவங்க ரவுடிங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ச்சே ரேவதியை இப்படி மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பேச, ரேவதியும் அந்த இடத்துல குடோன் பின்னாடி நின்று அவங்க பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ரேவதிக்கு செம்ம ஷாக்கு. இந்த விஷயம் எல்லாம் யார்டா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ராஜா மேல தானே சந்தேகப்பட்டோம். இப்ப என்னன்னா இங்க மாயா வந்து இவங்க கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த ரவுடிங்க தானே நம்மள கடத்துனது, ஒருவேளை ராஜா சொன்ன மாதிரி மாயாவுக்கும் இந்த ரவுடிங்களுக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குமா, மாயா வந்து தப்பானவங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி அந்த இடத்துல பயங்கரமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வர கோவத்துக்கு மாயாவை நாலு அற விடலாம் தான் எனக்கு தோணுது. ஆனா இந்த இடத்துல நம்ம எதுவும் செய்யக்கூடாது, நம்ம பொறுமையா இருக்கணும், வந்த வழியே நம்ம திரும்பி போறதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி எல்லா உண்மையுமே புரிஞ்சுக்கிட்டு அங்க வந்த ஆட்டோக்காரங்க கிட்ட சொல்லி அவங்க ரூமுக்கே போயிடுறாங்க. அங்க போயிட்டு கார்த்தியை பத்தி தான் ரேவதி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ராஜா சொன்னது எல்லாமே உண்மைதான், மாயாவுக்கும் மகேஷ்க்கும் ஏதோ ஒரு தப்பான உறவு இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்னைய மகேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ராஜா மேல எந்த தப்புமே கிடையாது, அவன் மல்லிகா டாக்டரை வச்சுலாம் என்கிட்ட எவ்வளோ உண்மையை நிரூபிக்கணும் தான் அவன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தான், ஆனா நான் தான் அவனை புரிஞ்சுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கார்த்திய கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ மாயா, மகேஷ் இவங்க ரெண்டு பேரோட விஷயமும் நம்ம ரேவதிக்கு தெரிய வந்துருச்சு. அதுதான் ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. இது எப்படா தெரிய வரும் தெரிய வரும்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில இந்த மாதிரி நேரத்துல டைரக்டர் வந்து டபான்னு போட்டு உடைச்சிட்டாரு. எப்படியோ இப்பயாச்சும் நம்ம கார்த்திக் மேல எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு ரேவதி புரிஞ்சுக்கிட்டாங்களே. அடுத்து என்ன, இந்த மாயாவை கையும் களவுமா மாட்டி கண்டிப்பா போலீஸ்ல ஒப்படைச்சிருவாங்க நம்ம ரேவதி. என்ன திருட்டு வேலை பண்ணிருக்கா? ராஜா மட்டும் சரியான நேரத்துக்கு என்னைய வந்து காப்பாத்தலன்னா அவ்வளவுதான், நான் இன்னைக்கு உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். இந்த விஷயத்த நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி முடிவெடுக்கிறாங்க. சீக்கிரமா ரேவதி கார்த்தியை புரிஞ்சுக்கிட்டு கார்த்தியோட சேர்ந்து வாழணும். அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.